I am a mechanical engineer.
ஆ சரி.
நான் வந்து 28 வருஷம் வந்து என்ன அப்படின்னா வந்து நோக்கியா மொபைல் இண்டஸ்ட்ரி முதற்கொண்டு அன்னபூர்ணா சால்ட் கம்பெனியில் பகவான் புண்ணியத்தில் முத முத வந்து தரிசிக்கும் போது அவர் சாப்பிட்ட சாப்பாடை வந்து நான் வந்து வாங்கி சாப்பிட்ற வந்து ஒரு பாக்கியம் வந்து எனக்கு கிடைச்சு. அவரோட கார், ஐயாவோட கார் முன்னால் போகுது, நான் பின்னால் வந்து என்ன பண்ண உச்சியில் அந்த உச்சியில் உட்காந்துட்டு வந்துகிட்டு இருந்து கிட்டத்தட்ட ஒரு இன்ஜினியர் கூட அந்த மாதிரி பண்ணும். வரிசையாக உட்கார வச்சிருக்கும் போது புது பேண்ட்டு புது ஷர்ட்டை வந்து போட்டிருக்கேன். எவ்வளோ தூரத்துக்கு சேர்க்கணுமோ அவ்வளோ தூரத்துக்கு சேரு, இழு இழு. ஐயாவோட ஃபோட்டோ வந்து இருக்கும்போது அந்த டீ கடையில் வந்து முன்னால் வந்து டிஃபன் பாக்ஸ் வச்சு வந்து நான் சாப்பாடு சாப்பிடுவேன், மதிய சாப்பாடு. அந்த மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு ரொம்ப வருஷமா ஆயிடுச்சு, ஃபோட்டோ வந்து இருக்கு, ஏதோ ஃபோட்டோ இருக்கு அப்படின்னு வந்து நான் பார்த்துட்டு சரி சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தது. கடைசியாக வந்து 2010வது வருஷம் நம்பினால் நம்புங்கள்னு வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து என்ன அப்படின்னா நிழல்கள் ரவி நடித்து வந்து ஒரு ப்ரோக்ராம் போடுவாங்க.
ம் விஜய்.
நான் அப்பத்தில் I am a mechanical engineer.
ஆ சரி.
நான் வந்து 28 வருஷம் வந்து என்ன அப்படின்னா வந்து நோக்கியா மொபைல் இண்டஸ்ட்ரி முதற்கொண்டு அன்னபூர்ணா சால்ட் கம்பெனியில் condom manufacturing industry, Kohinoor condom industry முதற்கொண்டு எல்லாமே வந்து வேலை பார்த்துட்டு எல்லாமே வந்து வேலை பார்த்துருக்கேன்.
இருங்க. இருங்க. ஆ.
அப்படி வேலை பார்த்து இருந்தும் கடைசி வந்து எனக்கு கை வந்து என்ன அப்படின்னா அன்னபூர்ணா சால்ட்டு தூத்துக்குடி கம்பெனியில் வந்து வேலை பார்க்கும்போது இந்த சோல்டர் வந்து 4வது மாடி தண்டவாளம் மாதிரி வந்து இருக்கும். அந்த கொஞ்சம் தவறுனா கீழே விழுந்தோம்னா முடிஞ்சுச்சு 4வது மாடியிலேருந்து. அப்படி வந்து வேலை பார்க்கும்போது வந்து பெல்ட் வந்து ஒரு மோட்டருக்கு வந்து பெல்ட் மாட்டணும். பெல்ட் மாட்டும் போது வந்து அது ஸ்லிப் ஆயிடுச்சு.
கன்வேயர் பெல்ட். ஆ.
அந்த பெல்ட் வந்து ஸ்லிப் ஆகவும் வந்து அப்படியே வந்து செவரில் வந்து கையை வச்சு அந்த செவரில் கையை வைக்கும்போது வந்து என்ன அப்படின்னா இந்த சோல்டர் வந்து இறங்கிருச்சு.
ம்.
கிட்டத்தட்ட வந்து நைட்டு வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து கூட்டு போய் என்னை வந்து கடவுள் தான் வந்து அப்பன் தான் வந்து கூட்டு போய் அவர் வந்து என்னை படுக்க வச்சு பைக்லேயே வந்து என்னம்னா தூத்துக்குடியிலேருந்து என்ன அப்படின்னா வந்து பைக்லேயே கூட்டு வந்து
ஆ. இல்லைங்கய்யா, நீங்கள் கணக்கம்பட்டி எவ்வளோ நாளாக போயிட்டுருக்கீங்க?
நான் வந்து 2010ல இருந்து போய்கிட்டு இருக்கேன்.
சரி சரி. ஐயா ஃபஸ்ட்டே போய் பார்த்துங்க.
அதுக்கு முன்னால் வந்து என்ன அப்படின்னா 1998ல இருந்து ஐயாவை வந்து போட்டோவுக்கு முன்னால் வச்சு சாப்பாடு சாப்பிட்ருக்கேன்.
ம். ம். ஆ.
ஐயா வந்து தெரியாது. ஆனால் வந்து அந்த 2010ல வந்து நிழல்கள் ரவி நடிக்கும்போது வந்து அந்த நிழல் நம்பினால் நம்புங்கள் அந்த ப்ரோக்ராம்ல வந்து இவர் வந்து சாப்பாடு வந்து யார் வாங்கி கொடுக்குறாங்களோ வைக்கிறாங்களோ அந்த சாப்பாடை வந்து கெட்டி வச்சிருவாரு.
நம்பி
அந்த சாப்பாடை வந்து எத்தனை நாள் கழிச்சு வந்து அவங்க வந்து கொடுத்தாலும் சரி அந்த சூடோட வந்து இருக்கும்.
6 மாதம் கழிச்சு நடக்குது. ம், அப்படியே இருக்கு. ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
ஆனா பகவான் புண்ணியத்துல முத முத வந்து தரிசிக்கும் போது அவர் சாப்பிட்ட சாப்பாடை வந்து நான் வந்து வாங்கி சாப்பிட்ற வந்து ஒரு பாக்கியம் வந்து எனக்கு கிடைச்சிச்சு.
ஒரு கை சாப்பாடு வந்து அவர் சாப்பிட்ற, நான் செருப்பு கழட்டி போட்டு நான் வந்து என்ன அப்படின்னா சாமியை தரிசிட்டு வந்தது நான் வந்து சாப்பிட்றேங்க அப்படி. ஆனா வந்து அவரு நீங்க வாங்க உட்காந்து சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் சாமியை பாருங்க. இல்லைங்க ஐயா பாக்குறேன், நீங்க சாப்பிடுங்க. ஆனா ரெண்டு பேரும் ஒரு ஆளை வந்து கூட கூட்டு போயிருந்தேன், நண்பரோட அண்ணனை. ரெண்டு பேரும் வந்து போறோம், ரெண்டு பேரும் போய் வந்து சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்ச பிறகு இந்த வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மரத்தடியில வந்து அந்த கார் நிப்பாட்டி இருக்கிற இடத்துல வந்து அந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னா அந்த கையில வந்து காசு சாப்பாடை வந்து வாங்கி சாப்பிட்டேன்னா அது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய.
புதிய மரம். ம்.
ஆனா வந்து அது போக வந்து இந்த பராசக்தி கோயில் வந்து அந்த கிணறு வெட்டி இருக்காங்க பாத்தி, அந்த ஜக்கம்மா கோயில் வந்து கிணறு வெட்டி இருக்கும் போது கிணறு வெட்டுற வேலை நேரத்துல எங்க அம்மாவை கூட்டு போயிருந்தோம்.
ஐ ம். கிணறு வெட்டுறப்ப போயிருக்கீங்க.
ஆமா, ஒரு பெரிய பாறை, அந்த பெரிய பாறையை உருட்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 பேராவது வேணும்.
ஆ. ம்.
நானும் இன்னொரு ஆளு, எனக்கு கை ஒடிஞ்ச கை வேற,
ம்.
தள்ளு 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 தள்ளுங்கிறாரு. ஆனா ரெண்டு பேரும் தான் தள்ளுறோம். கல்லு வந்து என்ன அப்படின்னா விஷம் உருள.
மூவாது. ம்.
அதுக்கு முன்னால வந்து என்ன அப்படின்னா டிராக்டர்ல வந்து கம்பு கிடுகு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து டிராக்டருக்கு மேல வந்து உச்சியில வந்து உட்காந்துக்கோ அப்படின்னு வந்து என்ன சொல்றாரு. அந்த உச்சியில உட்காந்துக்கிட்டு அம்மா வந்து என்ன அப்படின்னா கார்ல வந்து ஏத்திக்கிட்டாங்க. அவரோட கார், ஐயாவோட கார் முன்னால போகுது, நான் பின்னால வந்து என்ன அப்படின்னா உச்சியில அந்த உச்சியில உட்காந்துட்டு வந்துகிட்டு இருந்து கிட்டத்தட்ட ஒரு இன்ஜினியர் கூட அந்த மாதிரி பண்ண அரை மணி நேரத்துக்கு அவ்வளவு தூரத்துக்கு வந்து என்ன அப்படின்னா குழியை தோண்டி வச்சு எல்லாம் பண்ணி செஞ்சுட்டு எல்லாம் செஞ்சு அது போக மதிய மாப்பிள்ள வந்து சாப்பாடு வந்து ஒரு ஆளுக்கு வந்து வந்து கேட்டிருந்துட்டு கொண்டு வந்தாரு. அது டைம் வந்து லேட்டாகி, உன் சாப்பாடு வேணாம் கொண்டு போ, என்னத்து கொண்டு வர கொண்டு போ அப்படின்னு வந்து அந்த. அதே மாதிரி வந்து வருமான வரித்துறை அதிகாரியா வந்தாலும் சரி, பணப்பழக்கம் வந்து உள்ள
இல்லை, சாப்பாடு கொண்டு போ அப்படின்னு சொன்னார்ல ஐயா, அப்புறம் நீங்களாம் சாப்பிட்டீங்களா இல்லையா? ம்.
அங்க இருக்கவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 60,000 இருந்திருப்போம்.
ஆ.
60,000 சாப்பிடல
இல்லை, ஐயா பட்னியை போட மாட்டாரா?
இல்ல.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து நேரா வந்து மோகன் சாலைக்கு வந்து நாங்க வந்துட்டு மோகன் சாலை போனோம்.
ஆ. ஆ.
வந்து என்னன்னா அம்மாவுக்கும் எனக்கு வந்து சாப்பாடு வந்து கடவுள் கொடுத்தாரு.
ம்.
நைட்டே வந்து அங்கேயே வந்து தங்கி இருந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சிவா நான் வந்து கிளம்புறேன் சிவா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பி எனக்கு அங்க இன்னைக்கு கூட மனநிலை கூட வந்து என்ன அப்படின்னா கணக்கம்பட்டிக்கு வந்து நம்ம போயிடுவோம், கணக்கம்பட்டிக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு மனநிலை. இது இன்னைக்கு நேரத்து இல்லை, கிட்டத்தட்ட வந்து அந்த அமாவாசை வந்த நாள்ல இருந்து. ஆனா என் கையில வந்து ஒரு காசு இருந்து நானும் 4 பேர்த்துக்கு வந்து அவர் சொல்லக்கூடியது சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணாத, வைக்காத, அடுத்தவங்களுக்கு தர்மம் பண்ணு அப்படிங்கிற அந்த வார்த்தை. நானும் வந்து எனக்கு மனசுல வந்து என்ன அப்படின்னா, ஒரு 25 கிலோ அரிசி எடுத்து கூட ஒரு பௌர்ணமிக்கு வந்து என்ன அப்படின்னா அதை வந்து என்ன அப்படின்னா பண்ணிடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து ஓடிக்கிட்டு, இது வந்து என்ன கடவுள் வந்து என்ன கண்டிப்பா வந்து கொடுப்பார்.
கண்டிப்பாக. ம் சரி, நல்லது சார். ம்.
இந்த ஆடி அமாவாசைக்குள்ள எனக்கு வந்து கணக்கன்பட்டி சாமி கொடுத்து. ஆனா என் மனநில வந்து இன்னைக்கு உள்ள சூழ்நிலை கூட வந்து நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து பேசாம கணக்கம்பட்டி போயிடும் அப்படின்னு வந்து இழு அப்படின்னு வந்து வந்தவங்க எல்லாத்தையும் வந்து வரிசையா வந்து உட்கார வச்சுட்டாரு. வரிசையா உட்கார வச்சிருக்கும் போது புது பேண்ட்டு புது ஷர்ட்டை வந்து போட்டிருக்கேன். எவ்வளவு தூரத்துக்கு சேர்க்கணுமோ அவ்வளவு தூரத்துக்கு சேரு, இழு இழு இழு.
அதான் சூட்சமா, உனக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்க அப்படின்றது மாதிரி சொல்லிக்கிறேன்.
அப்ப வந்து எவ்வளவு தூரத்துக்கு சேர்க்கணுமோ அவ்வளவு தூரம் சேரு, இல்ல பேண்ட் கிழிஞ்சிரும் அப்படின்னு அவர் சொன்ன மறு நிமிஷத்துல வந்து பேண்ட் கிழிஞ்சிருச்சு.
பயன்படுத்திக்கல நீங்கள். ம்.
புது பேண்ட்டு. பக்கத்துல வந்து பொம்பளையாள் இருக்காங்க. சாமி சொல்லிட்டாரு, நம்ம இதை வந்து தப்பா வந்து நினைக்க கூடாது, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி வந்து இழுக்கிறேன்.
ம்.
இந்த விரலை வச்சு இழுக்கிறேன். இந்த விரல்ல வந்து என்ன அப்படின்னா பொக்களம் வருது. பொக்களம் வந்து அந்த பொக்களம் வந்து உடஞ்சி ரத்தம் வருது. ரத்தம் வந்து அதுக்கப்புறம் வந்து மண்ணை இழுக்க முடியல. இப்படி பிடிச்சி வந்து இழுக்கிறேன், முழங்கையை பிடிச்சி. அந்த முழங்கையை பிடிச்சி இழுத்து அவ்வளவு தூரத்துக்கு. அதை என்னைக்கு நான் உணர்ந்தேன் அப்படின்னா, நான் என்னைக்கு வீடு பால் காய்ச்சி அந்த வீடை வந்து பால் காய்ச்சுற நேரத்துல சாமியோட போட்டோவை வச்சு பண்ணேன்னா வீடுக்கு வந்து என்ன அப்படின்னா ஆடியோ ரெக்கார்டு வந்து பண்ணக்கூடிய ஒரு கணக்குமட்டி சாமி கும்பிட்றவர் என் வீட்டுக்கு வந்து வர்றாரு. என்ன பையங்க எல்லாம் வந்து கரெக்டா பண்றாங்களா வைக்கிறாங்களா அப்படின்னு. வாங்க சாமி உள்ள வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள உட்கார்றேன். சாமியை பார்த்தாலுமே வந்து கையெடுத்து உட்காந்துட்டு அரை மணி நேரம் பேசினார். எனக்கு வந்து காசே வேணாம், நீங்க சாமி வந்து கோயிலுக்கு வந்து போவீங்களா? இல்லைங்க, இது உங்களோட தொழில்,
உண்மைதான்.
உங்களோட தொழிலை வந்து நான் வந்து இது பண்ணல.
கண்டிப்பாக. ம்.
நம்ம வந்து சாமியோட பக்தரா இருந்தாலும் உங்களோட வருமானத்தை இல்லைங்க, நீங்க இவ்வளவு தூரத்துக்கு வந்து இருந்துட்டு உங்களையும் என்னையும் எனக்கு பால் காய்ச்சறதுக்கே வந்து பக்கத்துல இருந்தவரை வந்து கணக்கம்பட்டி இன்னைக்கு காலையில எந்திரிச்சா கூட முகத்தை கழுவுனா கூட கணக்கம்பட்டி சிவாய நமக, ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி சிவாய நமக அப்படின்னு சொல்லி.